இருநூத்தி எழுபத்தி நாலு சிவஸ்தலங்களுள் மிக முக்கியமான திருத்தலம் இந்த திருவானைக்காவல். தமிழ்நாட்டில் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் அமைந்துள்ளது இந்த கோவில். இறைவனின் பெயர் ஜம்புநாதர். அப்பர் பெருமான் ஒரு பாடலில் திருநீர் திறன் நாதர் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இறைவியின் பெயர் அகிலாண்டேஸ்வரி. இங்குள்ள தீர்த்தம் வந்து பிரம்ம தீர்த்தம், சம்பு தீர்த்தம். திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், மாணிக்க வாசகர் ஆகிய நால்வரும் இத்திருத்தலத்தை பற்றி பதிகம் பாடியுள்ளார்கள். பஞ்சபூத ஸ்தலங்களில் இது வந்து நீர்த்தலம். இன்றும் இங்குள்ள மூல லிங்கத்தில் நீர் ஊறுவதை காணலாம். இந்த கோவிலோட தல வரலாறை நம்ம பார்த்தோம்னா, சிவகணங்கள் ரெண்டு பேர் சாபத்தால் யானையாகவும் சிலந்தியாகவும் பூமியில் பிறப்பெடுத்தனர். இந்த கோவில் இருந்த இடம் ஒரு வனப்பகுதி. அந்த வனப்பகுதியில் வந்து ஒரு சிவலிங்கம் இருந்தது. சிவலிங்கத்துக்கு மேலே சருகுகள், பூச்சிகள் எதுவும் விழாத வண்ணம் சிலந்தி வந்து மேலே வந்து வலை பின்னும். யானை வந்து என்ன பண்ணும்னா, ஆற்றிலிருந்து நீர் எடுத்து வந்து அந்த சிவலிங்கத்துக்கு மேலே அந்த சிலந்தி வலை பின்னி இருக்கும்ல, அதையெல்லாம் அகற்றி விட்டு அபிஷேகம் பண்ணும், சுத்தப்படுத்தி எடுத்து அபிஷேகம் பண்ணும். இந்த காட்சி வந்து தினமும் நடந்துட்டு இருக்கும். இது வந்து சிலந்திக்கு பிடிக்காது. ஒரு நாள் சிலந்தி என்ன பண்ணும்னா, யானை வந்து அபிஷேகம் பண்ண வரும் பொழுது அந்த சிலந்தி வந்து யானையோட தும்பிக்கைக்கு உள்ளாடி போய் அது யானைக்கு வந்து ஒரு சிரமத்தை உண்டு பண்ணி ரெண்டுமே இறந்து விடும். யானையும் இறந்துடும், சிலந்தியும் இறந்து விடும். சிவபெருமான் தோண்டி இரண்டு பேருக்கும் சாப விமோச்சனம் அளித்து யானையை வந்து சிவகணங்களுக்குள் தலைவனாக்கினார். சிலந்தியை வந்து ஒரு நாட்டோட அரசனாக்கினார். அந்த அரசன் கட்டிய இந்த கோவிலே இந்த திருவானைக்காவலாகும். யானை வந்து பூஜித்த தலம் ஆகையால் இத்திருத்தலம் திருவானைக்காவல் என்று பெயர் பெற்றது. இந்த கோவிலுடைய சிறப்பு என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நீங்கள் நான் நிறைய கோவிலுக்கு போயிருப்பீங்க. எல்லா கோவில்லையும் நம்ம மூலவரை வந்து நேரில் இருந்து தரிசிக்கலாம். ஆனால் இந்த கோவிலில் வந்து கருவறை வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். அது நம்ம குனிஞ்சு தான் அந்த கருவறைக்குள்ளே போக முடியும். ஆனால் அந்த கருவறைக்குள்ளே இருந்து நம்ம நேராக நின்று அந்த சாமியை பார்க்க முடியாது. கருவறைக்கு உள்ளாடி போய் திரும்பி தான் அந்த சாமியை பார்க்க முடியும். ஆனால் ஒன்று, இந்த கூட்டம் அதிகமாக இருந்தால் நம்ம அந்த சிவலிங்கத்தை பார்க்க முடியாது. கூட்டம் அதிகமாக இருந்தால் நம்ம கருவறைக்கு உள்ளாடி சென்று சிவலிங்கத்தை தரிசனம் செய்ய முடியாது. ஆனால் கருவறை சுற்றி உள்ள சுவரில் ஒரு சுவரில் வந்து சிறிய துவாரம் இருக்கும். அந்த துவாரம் வழியாக நம்ம அந்த மூல சிவலிங்கத்தை தரிசனம் செய்யலாம். இந்த கோவில் சுமார் பத்தொன்பது ஏக்கர் நிலப்பரப்பில் மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்கிறது. நாம் தரிசிக்க வேண்டிய கோவில்களில் இதுவும் ஒன்று. நாம் ஒரு முறை இத்திருத்தலத்திற்கு வந்து இறைவன் மற்றும் இறைவியின் அருளை பெற்று வருவோமாக. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஓம் அகிலாண்டேஸ்வரியை நம.